உனக்கு இதான் ஃபர்ஸ்ட் நைட்டா?
இனி லைஃப் ஃபுல்லாக நீ தான் என் கூட வரப்போகிற. அதனால் நான் உன்கிட்ட எதையும் மறைக்க விரும்பலை. சொல்கிறேன், எல்லாத்தையும் சொல்லிடுறேன். எனக்கு இது firstnight இல்லை. எனக்கு இன்னும் அந்த நாள் ஞாபகத்தில் இருக்குது. அன்றைக்கி நான் வீட்டில் தனியாக இருந்தேன். அப்போது பக்கத்து வீட்டு ஆண்டி கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் தூக்கம் வருதுன்னு போய் பெட்டில் படுத்துக்கிட்டாங்க. அப்போது அவங்க என்கிட்ட கேட்டாங்க, கண்ணா ராஜா செல்லம், தூக்கம் வந்தால் என் பக்கத்தில் வந்து படுத்துக்கடான்னு. நானும் ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சுன்னு போய் பக்கத்தில் படுத்து தூங்கிட்டேன். அதுதான் என்னோடய firstnight.
எது?
ஆமா, ஒரு பொண்ணோட பக்கத்துல படுத்து தூங்குறது தானே firstnight. இப்போ என் வயசு 26. அது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஆனா அதுதான் என்னோட firstnight.
இது ஒரு கதைன்னு எமோஷனல் வேற சொல்றியா நீ?
ஏய் ஏய், பொண்ணு கூட தூங்குறது தானே firstnight.